Maha Kumbh Mela 40 கோடி பக்தர்களுக்காக 7 அடுக்கு பாதுகாப்பு, யோகி அரசு தீவிரம். 40 கோடி பக்தர்களின் பாதுகாப்பிற்காக யோகி அரசு மகா கும்பமேளா 2025க்கான 7 அடுக்கு பாதுகாப்பு வளையத்தை தயார் செய்துள்ளது. புதிய காவல் நிலையங்கள் மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது மனிதகுலத்தின் அருவமான கலாச்சார பாரம்பரியமான மகா கும்பமேளாவில் 40 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பக்தர்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவர்கள் திருவிழாவிற்கு எளிதாக வந்து செல்வதற்கும் பின்னர் பாதுகாப்பாக வீடு திரும்புவதற்கும் யோகி அரசு ஒரு முழுமையான திட்டத்தை தயார் செய்துள்ளது. மகா கும்பமேளா 2025இன் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உத்தரப்பிரதேச காவல்துறை வலுவான 7 அடுக்கு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கியுள்ளது. இதில் பிரயாக்ராஜ் காவல்துறையின் பங்கு மிக முக்கியமானது. பிரயாக்ராஜ் காவல்துறை கும்பமேளா காவல்துறைக்கு வெளிப்புற காவல் வளையமாக செயல்படும். இந்த வெளிப்புற காவல் வளையத்தை வலுப்படுத்த பிரயாக்ராஜ் காவல்துறை அதன் உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மனித வளத்தை அதிகரித்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் தற்காலிக காவல் நிலையங்கள் மற்றும் சோதனை சாவடிகளை அமைத்துள்ளது. இது தவிர பிஏசி மற்றும் என்டிஆர்எஃப் மற்றும் மத்திய ஆயுத காவல்கள் படை பிடிடிஎஸ் மற்றும் ஏஏஎஸ் சோதனை குழுவினரும் தயார் நிலையில் இருப்பார்கள். கும்பமேளா நடைபெறும் காலத்தில் திருவிழா பகுதி தவிர நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களுக்கும் காவல் படையினர் இருப்பும் வைக்கப்படுவார்கள். பிரயாக்ராஜ் காவல் ஆணையரகத்தில் இப்போது 44 அல்ல 57 காவல் நிலையங்கள் இருக்கும். ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், விமான நிலையங்கள் மற்றும் பிற வழிகளில் இருந்து வரும் பக்தர்களை பாதுகாப்பாக திருவிழா பகுதிக்கு அழைத்து செல்ல உத்தரப்பிரதேச காவல்துறை புதிய தற்காலிக காவல் நிலையங்கள் மற்றும் சோதனை சாவடிகளை அமைத்துள்ளது. பிரயாக்ராஜ் காவல் ஆணையர் தருண் காபா 13 தற்காலிக காவல் நிலையங்கள் மற்றும் 23 சோதனை சாவடிகள் அமைக்கப்படுவதாக தெரிவித்தார். இது தவிர துணை இராணுவ படைகள், பிஏசி மற்றும் வெடிகுண்டு நிபுணர் குழு மற்றும் பிற படைகளும் நிறுத்தப்படும். பிரயாக்ராஜ் காவல் ஆணையரகத்தின் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் சுமார் 10,000 காவலர்கள் நிறுத்தப்படவும் உள்ளன. கும்பமேளா பகுதிக்கு செல்லும் மற்றும் திரும்பும் பல்வேறு வழிகளில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பிரயாக்ராஜ் காவல் ஆணையர் தெரிவித்தார். இந்த வழிகளில் முக்கியமாக தற்காலிக காவல் நிலையங்கள் மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு பிற காவல் படைகளும் நிறுத்தப்படுகின்றன. இதன் மூலம் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருப்பதோடு அதிக எண்ணிக்கையில் வரும் பக்தர்களுடைய பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும். மேலும் 8 மண்டலக்கும் 18 பிரிவுகளுக்கும் உருவாக்கப்பட்டுள்ளன. இவற்றில் முறையே கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் நிலையிலான அதிகாரிகள் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.